ஹே ஆல், எங்களோட London trip எப்படி போச்சுன்னு இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். டோட்டலாக ஃபைவ் டேஸ் ட்ரிப் எங்களுது, அப் அண்ட் டவுனோட சேர்த்து. நாங்கள் வந்து டுவெண்ட்டி செவன்த்து ஃபெப்ரவரி கிளம்பணும். மார்ச் தேர்ட் வந்து எங்களோட ரிட்டர்னு. டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் தான் போனோம். கிளாஸ்கோ ஏர்போர்ட்லேருந்து ஹீத்ரோ ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டோம். London இல் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம் வந்து ஹேஸ்ன்ற பிளேஸில் ஸ்டே பண்ணியிருந்தோம். ப்ரீமியர் இன்ல தான் வந்து ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில் ஃபோர் நைட்ஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா two hundred to two twenty pound வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஹேஸ்ன்ற பிளேஸில் இந்த அளவுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இதுவே வந்து நம்ம சென்டர் ஆஃப் the சிட்டியில் நம்ம வந்து ரூம் எடுத்திருந்தா கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வந்து மினிமமே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எங்களோட ஃபஸ்ட் டே இன் London. அதாவது செட்டிலெல்லாம் ஆகிட்டு அதாவது next day twenty eighth of February அந்த அன்னைக்கு நாங்கள் போன ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கிங்ஹம் பேலஸ் தான். மார்னிங் லெவன் ஓ கிளாக் வந்து கார்ட்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்கன்ற மாதிரி டைமிங் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் எல்லாமே பிடிச்சிட்டு போகிறதுக்கே வந்து லெவன் ஃபிஃப்டீன் லெவன் டுவெண்ட்டி ஆகிடுச்சு. போய் பார்த்தா அவ்வளோ க்ரௌடு, நம்மளால் வந்து ப்ராப்பராக பார்க்கவே முடியல. நம்ம ஊரில் எப்படி ஏதாவது ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷனோ ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு நடக்கும்போது நம்ம முன்னாடியே போய் பிளேஸ் எல்லாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்தது அந்த இடத்துல. ஸோ பக்கிங்ஹம் பேலஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதும் செகண்டாக நாங்கள் வந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா டவர் பிரிட்ஜ் தான். இங்கே வந்துட்டு ஒரு பக்கமாக இந்த மாதிரி ஃபுல்லாக சைட் சீயிங் எல்லாம் பார்த்துட்டு இந்த டவர் ஆஃப் London இது வழியாக அப்படியே கீழே இறங்கிட்டு டவர் பிரிட்ஜுக்கு மேலே அப்படியே மேலே போயாச்சு. இந்த இடத்துல தான் வந்து நம்மளோட கோஹினூர் வைரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு டிக்கெட்டும் இருக்குது, பட் நாங்கள் வந்து விசிட் பண்ணலை. ஸோ நாங்கள் அப்படியே மேலே ஏறிட்டு டவர் பிரிட்ஜ் மேலே ஒரு வாக் போயிட்டு நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் இறங்கியாச்சு. டுவெண்ட்டி எயித்து ஃபெப்ரவரி ஆதியாவோட பர்த்டே. ஸோ எங்களுக்குமே வந்து London விசிட் பண்ணுற ஒரு பிளானும் இருந்தது. அட் the same time வந்து ஆதியாவோட பர்த்டேவும் வருது. ஸோ டவர் பிரிட்ஜ் பக்கத்தில் ஆதியாவுக்கு கேக் கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் நாங்கள் முடிச்சிட்டோம். கேக் எல்லாமே கட் பண்ணி முடிச்சதும் அப்படியே வந்து நாங்கள் ஊபர் போட் எடுத்தாச்சு. போட் ரைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே தான் எடுத்தோம். இங்கேருந்து ஏறிட்டு வெஸ்ட் மினிஸ்டரில் இறங்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா London ஐ ப்ளஸ் வந்து பிக் பென் பார்த்துட்டு சும்மா ஒரு சைட் சீயிங் மாதிரி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் எங்களோட பிளானு.
Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me
இங்கேருந்தே பிக் பென் தெரிய ஆரம்பிச்சாச்சு. ஸோ நாங்கள் பிரிட்ஜ் மேலே ஏறிட்டு London Eye plus Big Ben இந்த இடத்துல எல்லாமே ஃபோட்டோஸ் ப்ளஸ் வீடியோஸ் கொஞ்சம் அங்கங்கே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், நாங்கள் போயிருந்த அந்த ஃபைவ் டேஸுமே வெதர் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த டேயில் டின்னருமே அந்த ஏரியாவில் இருக்கிற இந்தியன் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. London இல் எங்கே திரும்பினாலும் இந்தியன்ஸ் தான், எந்த பக்கம் பார்த்தாலும் இந்தியன்ஸ் தான். பஸ் டிரைவர் ஆகட்டும், ட்ரெயின் டிக்கெட் இஷ்யூ பண்ணுறவங்களாகட்டும், ஏர்போர்ட்டில், ஹோட்டலில், இந்த மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலும் இந்தியன்ஸ் தான். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துலேருந்து சிட்டிக்கு உள்ள சென்டரில் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு thirty five to forty five minutes ஆகும். ஸோ that நாங்கள் டெய்லியுமே வந்து இந்த மாதிரி வந்து இந்த டே பாஸ் டிக்கெட் மாதிரி எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில், பஸ்ஸில் எது எதில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிக்கெட் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பவுண்ட் இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது பர் ஹெட்டுக்கு.
ஸோ நம்ம வந்து ரயில் கார்டு யூஸ் பண்ணி வாங்கும்போது அதுலேயுமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இருக்கும். March first second day in London வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போன first place natural history museum. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ கிடையாது, ஃப்ரீ தான். இங்கே மியூசியம்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் பேட்சாக அனுப்புகிறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பீப்புள் போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி அனுப்புகிறாங்க. ரொம்ப கேப்பெல்லாம் கிடையாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கேப்லேயே அனுப்பி விட்டுறாங்க. மியூசியம் வந்து ரொம்பவே பெருசு தான். பட் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு ஃபுல்லுமே கவர் பண்ண கிடையாது. ஆதியா வந்து கால் வலிக்குதுன்னு சொல்ல ஆரம்பித்ததுனால ஓரளவுக்கு நாங்கள் கவர் பண்ணிவிட்டு இந்த மியூசியம்லேயே ஒரு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஷூட் மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது நம்மளோட விஷ் தான். நம்ம விருப்பப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதோட அதோட காப்பீஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி வித்தின் நைன்ட்டி டேஸ்க்குள்ளே நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அந்த கியூஆர் ஸ்கேன் எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வந்தாச்சு. நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியம் கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் வந்து சீ லைஃப் London அக்வாரியம். இதோட டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பர் ஹெட்டுக்கு ஃபார்ட்டி பவுண்ட் வாங்கினாங்க. அதாவது தேர்ட்டி நைன் சம்திங் வாங்கினாங்க அடல்ட்ஸுக்கு. கிட்ஸுக்கு வந்து ஆதியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்டர் ஃபைவ் தான் ஆவ, அதனால் அவளுக்கு தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம எந்த டைமில் வந்து நம்ம விசிட் பண்ணுறோம், உள்ளே என்ட்ரு ஆகுறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி கூட இவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஓகே தான். பட் எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா அக்வாரியம்க்கு நாங்கள் கொடுத்த ப்ரைஸ் வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அக்வாரியம் போகும்போது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் ஒரு மாதிரி இருந்தது, பட் ரியாலிட்டி வேறு மாதிரி தான் இருந்தது. அதனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பட் நம்ம கிட்ஸோடு போகும்போது ஜஸ்ட் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டால் நம்ம தாராளமாக போயிட்டு வரலாம். நாங்கள் வந்து அக்வாரியம்க்கு மட்டும் தனியாக டிக்கெட் வாங்கியிருந்தோம். பெட்டர் நீங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் இதில் வந்து எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா இதில் காம்போ பேக் எல்லாமே இருக்குது. அதாவது London ஐ, ரெட் பஸ்ஸில் போகிறது, அக்வாரியம், இதெல்லாமே கவர் பண்ணி காம்போ பேக் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வரும்போது ப்ரைஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஹோட்டல் ஸ்டேவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு இந்த மாதிரி ப்ரீமியர் இந்த மாதிரி ஹோட்டலில் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். But four to five days இல்லை ஒன் வீக் மேலே நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் குட்டியாக அந்த ஏர்பிஎன்பியில் கொடுக்குற மாதிரி இல்லை வேறு ஏதாவது சின்னதாக கிச்சன் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்போடு நம்ம ஸ்டே பண்ணியிருந்தால் நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்னதான் நம்ம ஊர் சாப்பாடு London இல் அதிகமாக கிடைச்சாலுமே பட் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வந்து நம்ம அவுட் சைட் ஃபுட்டை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் எஸ்பெஷலி கிட்ஸோட போகும்போது நமக்கு வந்து சின்ன கிச்சன் செட்டப் மாதிரி இருந்துச்சுன்னா நமக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பால் காய்ச்சி எடுத்துக்கிறதுக்கு இல்லை ப்ரெட் ஆம்லேட் போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அக்வாரியமில் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியமில் எடுத்த மாதிரி இங்கேயும் ஃபோட்டோஸ் எடுத்தோம். பட் அக்வாரியமில் எடுத்த ஃபோட்டோஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
அக்வாரியம்லேருந்து வெளியில் வந்து பார்த்தா ஈவினிங்கில் பிக் பென் இந்த London ஐ எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு தேர்ட் டே இன் London பார்க்கலாம். London இல் எக்ஸ்ப்ளோர் பண்ண த்ரீ டேஸுமே இந்த ஹேஸ் அண்ட் ஹேர்லிங்டன் ஸ்டேஷனில் தான் டிக்கெட் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் டேவை. ஸோ London இல் தேர்ட் டே நாங்கள் போன ஃபஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா Royal Docks, I F S Royal Docks cable காருக்கு தான் போனோம்.
In the morning. Show me there's nothing fake to me now.
I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to you now. I wanna wake up with you in the morning. Turn this
இந்த கேபிள் கார் ரைட் வந்து ரெண்டு பிளேஸில் இருக்குது. ஒன்று வந்து ஐஎஃப்எஸ் க்ளவுடு ராயல் டாக்ஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா க்ரீன்விச். ரெண்டு பிளேஸில் இருக்குது. நம்ம இங்கேருந்து போய்க்கலாம், அங்கேருந்து வந்துக்கலாம். நம்மளோட விஷ் தான். டிக்கெட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம், அப்படின்னா வந்து டைரெக்டாகவும் எடுத்துக்கலாம். ஒரு சில நாள் வந்து க்யூ ரொம்ப லாங்காக இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போன டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் டைரெக்டாகவே எடுத்துக்கிட்டோம். நாங்கள் வந்து ஒன் வே தான் எடுத்தோம். ஒன் வேக்கு பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் பவுண்ட் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ரவுண்ட் ட்ரிப்பாக இருந்ததுன்னா தேர்ட்டீன் பவுண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கேருந்து க்ரீன்விச், அங்கேருந்து திரும்பவும் கூட்டிகிட்டு வந்து இங்கே போய் விட்டுருவாங்க ரவுண்ட் ட்ரிப்பில். அந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் ஒன் வே டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கேருந்து ராயல் டாக்ஸில் ஏறிட்டு க்ரீன்விச்சில் இறங்கிட்டு அங்கே கொஞ்சம் பிளேசஸ் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருந்தோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் நார்மலாக நம்ம நார்மல் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற மாதிரி தான் இருந்தது. ஸோ க்ரீன்விச்சில் இறங்கிட்டு இங்கே வந்து ஒரு ஹெட்லெஸ் ஸ்டாச்சு இருந்தது, டீமன் வித் போல் ஸ்டாச்சுன்றாங்க. இது எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பெனின்சுலா ஸ்கொயர் பார்த்தாச்சு.
you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to you now. I wanna wake up with you in the morning. Turn this room, turn it to an ocean. Let me float around. Eyes closed, eyes closed, like we're dreaming even when we're not. But you and me got a whole lot of meaning, yeah.
So இந்த பிளேஸ் எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நாங்கள் போகிறதுக்கு பிளான் பண்ணது வந்து சைனா டவுன். ஸோ நாங்கள் ட்ரெயின் பிடிச்சிட்டு சைனா டவுனுக்கு கிளம்பிட்டோம். இங்கே ஒரு சில பிளேசஸ் எல்லாமே நான் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுறேன். அந்த மாதிரியான பிளேசஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெகமே தந்திரம் மூவியில் தனுஷ் டான்ஸ் பண்ணியிருப்பார். அந்த அந்த சாங்கில் வந்து நீங்கள் நிறைய பிளேசஸ் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நாங்கள் ஹைலைட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம்.
You in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the
so China down உள்ளே என்ட்ராகும் போதே இந்த மாதிரி தான் நம்மளை welcome பண்ண மாதிரி சூப்பராக இருந்தது. உள்ளே என்ட்ரு ஆனதுலேருந்து அந்த ஏரியா விட்டு வெளியில் வர வரைக்குமே நமக்கு அந்த சைனீஸ் ஃபீல் தான் இருந்தது, ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ நாங்கள் ஒரே இடத்துல சாப்பிடாம எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
Eyes closed, eyes closed, like we're dreaming.
அப்படியே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் தான் வந்து பிக்காடிலி சர்க்கஸ். இது வந்து ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். இந்த பிளேஸ் தான் வந்து எக்ஸாக்டாக தனுஷ் என்ட்ரி கொடுப்பாரு. இந்த ஸ்ட்ரீட்டில் வாக் பண்ணும்போது எனக்கு இதோட வியூ ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நானும் அதையும் ஜாலியாக வாக் போயிட்டு அழகாக சும்மா விதவிதமான போஸ் எல்லாமே கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ் அந்த இடத்துல எடுத்தோம். இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு போரோ மார்க்கெட் போகலான்னு சொல்லி தான் பிளான் இருந்தது. பட் வந்து அது க்ளோஸ் ஆயிருந்தது. அதனால் நாங்கள் லாஸ்ட்டாக வந்து நேஷ்னல் கேலரிஸ் பார்க்குறதுக்காக இங்கே வந்தாச்சு. நேஷ்னல் கேலரிஸ்க்குமே வந்து ஃப்ரீ தான் நினைக்கிறேன். பட் நாங்கள் உள்ளே எல்லாமே எதுவும் போகலை. வெளியே இருந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் ப்ளஸ் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஆதியா கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அவள் ப்ளே பண்ணுற வரையும் இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா லாஸ்ட் டே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் இங்கே முடிச்சதுமே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நேஷ்னல் கேலரிஸ்க்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஷூட்டிங்கும் போயிட்டு இருந்தது. ஸோ ஈவினிங் வந்து ஹேஸ் நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டு சாய்வாலாவில் ஒரு டீ குடிச்சிட்டு ப்ளஸ் சைடில் இந்த மாதிரி வந்து தஹிபூரி பானிபூரி எல்லாமே இருந்தது. ஸோ அதில் ஒவ்வொன்று கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ரூமுக்கு கிளம்பிட்டோம்.
Say what you wanna say to me now. I wanna wake up with you in the
Next day March third last day வந்து நாங்கள் செக் அவுட் பண்ணி ஆகணும். ஸோ செக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற ஆஸ்டாக் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த இங்கே இந்த ஊர் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டுட்டு பஸ்ஸு கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் பஸ்ஸில் தான் வந்து ஏர்போர்ட் வரைக்கும் போனோம். நாங்கள் இருந்த ஏரியாவில் நம்ம ஊர் கடைங்க அதிகமாகவும் இந்த லோக்கல் கடைங்க ரொம்ப கம்மியாகவும் இருந்தது. சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நம்மளோட கடைங்க தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே அழகாக ஜாலியாக ஒரு முறை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்கள் ஒரு வேளை யூகேல இருந்தீங்கன்னா எந்த பிளேஸ்லேருந்து இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைனல் டேயில் எந்த பிளேஸுக்குமே போகலை. ஃபஸ்ட் டேவும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் இன் பிட்வீனில் இந்த த்ரீ டேஸ் மட்டும்தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். அங்கே கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப டயர்டாயிட்டோம் எல்லாருமே. அதனால் அங்கே கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருந்தோம். ஸ்காட்லாண்டுக்கு திரும்ப கிளம்புற டைமும் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.